இங்கே ஊழல்னா நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம். நீங்கள் செலக்டிவாக எடுக்காதீங்கன்னு பல வழக்குகள் இருக்குது. எதிர்கட்சி தலைவர்கள் கொடநாடு வழக்கு கூட இருக்குது. யாரெல்லாம் முதலமைச்சருக்கு வந்து ஒரு பலமாக இருக்கிறாங்களோ அவங்க மேலே பாயுங்க. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் பாராளுமன்றத்தில் வந்து dayanidhi maran வந்து எல்லாருடைய கவனத்தை இருக்கிற மாதிரி பேசுகிறாரு. அடுத்த கட்டம் ரெய்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ponmudiக்கும் ரெய்டு வருது, dayanidhi maran அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. Ponmudi நடவடிக்கைக்கு பின்னாடி தமிழிசை இருக்கிறாங்களா அண்ணாமலை இருக்காங்கன்னா ரெண்டு பேருமே இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு கை Armstrong அந்த படுகொலை வந்து பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒருத்தன் ஸ்டேட்டை விட்டு போகிறன்றான், ஒருத்தன் நாட்டை விட்டு போகிறன்றான். அந்த லட்சத்தில் வச்சுருக்கீங்க கட்சியை நீங்கள். அப்போ இங்கே ஒரு சந்தேகம் வளையம் வருது.
அவர் உலக அரசியல் படிக்க போறதா சொல்றாங்களே.
இப்போது சார் கிழிச்சார் அவர் செந்தில் யாரெல்லாம் வந்து இவருக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்காங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இங்கே வெற்றியை நிர்ணயிக்கிறது ஊழல் கிடையாது சார். இங்கே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற நீங்கள் வந்து ஒரு நியாயமாக நேர்மையாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல. உங்கள் மேலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த அரசியல் நகர்வு அப்படியே போகுமானால்
இப்ப அமைச்சர் ponmudiயோட இந்த சொத்து முடக்கம் வந்து திமுகவுக்கு சாதகமா பாதகமா?
யார் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்றதை விட யார் பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறாங்க. தேர்தல் நேரத்தில் நீங்கள் மோடி கொண்டு வந்து மோடி மஸ்தான் வேலை காட்டினா என்ன நடக்கும்? ஒரு வீதியில் வந்து ஒரு நாய் வருதுன்னு சொன்னால் அந்த வீதியில் இருக்கிற நாய்கள் வந்து.
GRT Shubha Arambam.
GRT Jewellers.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அமைச்சர் ponmudiயோட சொத்துக்கள் எல்லாம் அமலாக்கத்துறை முடக்கி இருக்கு, என்ன காரணம்?
சொத்துக்கெல்லாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு சொத்து, அது கூட உங்களுக்கு தெரியும், ஒரு 14.5 கோடி ஏதோ சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், இது வந்து ஊழல் என்பது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. திராவிட கட்சிகள் வந்து ஊழல் கட்சிகள், ஊழல் ஆட்சி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஊழலையும் வளர்ச்சியும் நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும். மற்ற ஸ்டேட்களை நீங்கள் வந்து வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. தமிழ்நாடு வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்குது இந்த 50-60 ஆண்டு கால.
ஆனா ஊழல் இருக்கு.
ஆனால் ஊழல் இருக்குது, ஊழல் இருக்குது. சரி, ஊழல் இங்கே மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்தியா முழுவதும் ஊழல் இருக்குது. பக்கத்தில் ஆந்திராவில் கூட பார்த்தீங்கன்னா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து சிறைக்கு போனார் சமீபத்தில். ஸோ
ஆனா தமிழ்நாட்டில் வளர்ச்சியோட சேர்த்து ஊழல் இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்களில் ஊழல் மட்டும் இருக்கு, வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி வந்து இல்லை அப்படி சொல்ல முடியும், சரிங்களா? இப்போ வந்து இந்த நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதில் வந்து நான் எப்படி நான் பார்க்குறேன்னா மத்திய அரசோட ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை இருக்கிறதா தான் நமக்கு தெரியுது. நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஊழல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் செலக்டிவாக நீங்கள் எடுக்கிறீங்களா, அங்கே தான் பிரச்சனை இருக்குது. அதிமுக வந்து அமைச்சர் மேலே ஊழலே இல்லையா?
இப்போ செந்தில் பாலாஜி வந்து சிறையில் இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி உள்ள சிறைக்கு போனதுக்கும் காரணம், அடிப்படையில் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பல காரணங்கள் சொல்ல முடியும். நீதிமன்றத்தை நம்ம வந்து ஒரு கருவியாக கூட நம்ம சுட்டி காட்ட முடியும், எல்லாமே இருக்குது. ஆனால் என்னென்னு கேட்டால் அடிப்படையில் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அரசியல் பழிவாங்க நடவடிக்கை தான்.
அப்ப ponmudi தப்பு பண்ணியிருக்காரா? அல்லது ponmudi என்ன தப்பு பண்ணியிருக்காரு?
அதுதான் நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன், நான் மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து குறிப்பிட்டு நீங்கள் கேட்குறீங்க தெரியுங்களா, ஊழல் இருக்கலாம், அது விசாரணையில் தெரிய போகுது. இந்த இல்லை அதுதான் நான் சொல்கிறேன், ஊழல் தான் அடிப்படை காரணம்.
ponmudi என்ன தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா?
இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நற்சான்று நம்ம கொடுக்கவே இல்லை. அதை தாண்டி கூட நம்ம சொல்ல முடியும். இருக்கிற அமைச்சர்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆணவமாக பேசக்கூடிய அமைச்சர் கூட நான் சொல்ல முடியும். எனக்கு ஒன்றும் பாரபட்சமாக தான் நான் பேசுகிறேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இந்த இடி மூலமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க, இந்த சொத்துக்கள் முடக்கம் இந்த மாதிரி நடவடிக்கைங்களா, இது செலக்டிவாக நீங்கள் வந்து பண்ணுறது வந்துடுது பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்குது. பாராளுமன்றத்தில் வந்து dayanidhi maran வந்து அவருடைய வந்து பேச்சுக்கள் வந்து ஒட்டுமொத்த கவனத்தையும் வந்து ஈர்க்கும்போது, மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும்போது அடுத்த கட்டமாக நீங்கள் பாயிறீங்க இடி வச்சு. உங்கள்கிட்ட இருக்கிறது இதுதான். ஸோ பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே பதில் கொடுக்கணுமே தவிர நீங்களுடைய பதில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து இடி ஐடி போன்ற நிறுவனங்களை வச்சு ரைடுன்ற மாதிரி ஒரு நடவடிக்கை, பதில் பழிவாங்க நடவடிக்கைன்ற நான். இப்போ நான் மீண்டும் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே ஊழல்னா நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் செலக்டிவாக எடுக்காதீங்கன்னு. இப்போ அதிமுக அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயபாஸ்கர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? ஏன் இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்க முடியாதா? இன்னும் எத்தனையோ பேர் நடவடிக்கை எடுக்க முடியும். பல வழக்குகள் இருக்குது, எதிர்கட்சி தலைவர்கள் கொடநாடு வழக்கு கூட இருக்குது. அப்போது இதெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் அதை கண்டுங்கானாமல் விட்டுட்டு குறிப்பிட்டு ஒரு அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் ஒரு முனைப்போடு இருக்கிறாரு. அல்லது இப்படி நீங்கள் எடுத்துங்கன்னு கேட்டால் யாரெல்லாம் முதலமைச்சருக்கு வந்து ஒரு பலமாக இருக்கிறாங்களோ அவங்க மேலே பாயுங்க
ஒருவேளை இதெல்லாம் அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு பாஜக மீது குற்றச்சாட்டை வச்சாலும் கூட முதலமைச்சரை சுத்தி ஒரு முக்கியமான 5 அமைச்சர்கள் இருக்காங்க, அல்லது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்க.
நிச்சயமாக. ம் ம்
அவங்க மீதெல்லாம் இந்த பழிவாங்கும் நடவடிக்கை ஏன் இல்லை? ஏன் ponmudi யை மட்டும் மெயினா டார்கெட் பண்றாங்க?
அதனால தான் நான் அதை தான் சார் இப்போ நான் முதலமைச்சருடைய ஈகோ டச் பண்ணோம், அல்லது வந்து முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக அவர் மேலே கை வைக்கணும்னா அவருடைய பலத்தை குறைக்கணும். அல்லது இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக என்ன ஜெயலலிதான்ற ஆளுமை இல்லை, கலைஞர் என்ற ஆளுமை இல்லை. இன்றைக்கி வந்து ஒற்றை ஆளுமையாக தான் வந்து mk stalin இருக்கிறாரு. 40க்கு 40 என்ன, அதாவது கலைஞர் காலத்தை கூட இந்த மாதிரியான வெற்றிகள் அடைய முடியல. அப்போது 40க்கு 40 ஜெயிக்கிறாங்க.
இல்லை, கலைஞர் காலத்திலே 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க.
இருந்தாலும் இந்த மாதிரியான வெற்றி இருக்காது. இப்போ ஜெயலலிதான்ற மிகப்பெரிய ஆளுமை இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கு சதவீதம்
ஜெயலலிதாங்கிற மிக பெருமை ஆளுமை இருக்கும் பொழுதே கலைஞர் 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்காரு.
இல்லை, வெற்றி பெற்றால் கூட சார் வாக்கு சதவீதம்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காது நிச்சயமாக. இந்த வெற்றிகள்ன்றது வந்து ஒரு முனையிலேருந்து நீங்கள் பார்க்காதீங்க. 40-40 இருந்தால் கூட இந்த வாக்கு சதவீதம், எதிர்கட்சியோட பலமின்மை, தேர்தலில் நிற்காமல் வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறது, இப்படியான வந்து நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது கேட்டிங்கன்னா ஒரு சிறந்த ஆளுமையாக இருக்கார். நான் கலைஞரோட ஒப்பிடும்போது ஸ்டாலினே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து கலைஞர் மகன் தான் தவிர கலைஞர் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அரசியல் வெற்றிகள் பார்த்தா இப்போ எப்படி சிறந்த ஆளுமை முடிவு செய்யப்படுது? வெற்றியை வச்சு தான். இப்போ எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயலலிதா அளவுக்கு ஒப்பிட முடியல. ஆனால் வந்து கலைஞர் அளவுக்கு ஒப்பிட முடியலனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சமமான வெற்றி அடைகிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 தோல்வி பழனிசாமி என்ற பேரை அவர் எடுத்துட்டார். ஸோ ஒரு சாதி கட்சின்ற பேர் இங்கே இல்லை திமுகவுக்கு. ஆனால் அங்கே சாதி கட்சின்ற பேரும் கூட கிட்டத்தட்ட அவர் வந்து எடுக்கிறார். ஸோ இப்படி நீங்கள் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது இது வந்து ஒரு அரசியல் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கிறாருன்றது வந்து மு.க. ஸ்டாலின் சிறந்த ஆளுமையாக பார்க்கப்படுறார். ஒரே ஒற்றையாளாக சமமான போட்டியாளர் யாரும் இருக்கிறதாவே தெரியல. நீங்கள் கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர் கூட சொல்லியிருக்காங்க, வந்து களத்தில் எதிரியே இல்லைன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதெல்லாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை சொல்லலைன்னா கூட திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் எதிரிகள் இல்லைன்ற மாதிரி தான் நமக்கு பார்க்க முடியுது.
நீங்க தொடக்கத்துல மு.க.
அப்போது
ஸ்டாலினுடைய ஈகோவை சீன்றதுக்காக அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன், சொல்லுங்கள், கேளுங்க கேளுங்க.
ஆனா ponmudi யாருடைய ஈகோவை சீண்டி பார்த்திருக்காரு?
இல்லை நான் இப்படி பார்க்குறேன் சார்.
அப்ப யாருடைய ஈகோ சீண்டி பார்த்திருக்காரு, அதனோட விளைவு தான் இந்த ரைடா?
இப்போது இல்லை ஈகோன்றதுன்னு கேட்டிங்கன்னா வந்து பிஜேபியோட அந்த வெற்றின்ற ஈகோ அல்லது சொல்லுங்கள்,
நான் இன்னும் வெளிப்படையாவே ஓப்பனாவே கேட்கிறேன், ஆளுநருடைய ஈகோவை சீண்டி பார்த்துட்டாரா?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டீங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இப்போது நீங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் பாராளுமன்றத்தில் வந்து dayanidhi maran வந்து எல்லாருடைய கவனத்தை இருக்கிற மாதிரி பேசுகிறாரு. அடுத்த கட்டம் ரெய்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ponmudi க்கும் ரெய்டு வருது, அவருக்கும் வந்து dayanidhi maran அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒன்று. இதுக்கிடையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தான் சொல்லிருக்கு. திடீர்னு ஒரு நாள் வந்து கவர்னர் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச பிறகு அழைக்கப்படுறாரு. உள்துறை அமைச்சர் சந்திச்சுட்டு வரார். சரிங்களா? அதனுடைய தொடர்ச்சி வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே வந்து யார் வந்து அங்கே வந்து முதலமைச்சர், நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் ஒரு கேட்டிங்களே, கலைஞர் ஏதாவது ஒரு தேர்தலில் வந்து அவருடைய முகத்தையாவது காட்டிடுவார். சரிங்களா? இங்கே வந்து வெறும் வந்து ஆன்லைனில் தான் பேசினார் முதலமைச்சர், தொகுதிக்கே போகல. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி. இத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வன்னியர் சமூகத்தில் 2 கேண்டிடேட் நிற்கிறாங்க, 3 கேண்டிடேட்டுமே நிற்கிறாங்க இன்னும் சொல்ல போனால். சரிங்களா? ஒரு பக்கம் எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டியிலே இல்லாமல் விலகிடுச்சு. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக காரணம் என்ன? ponmudi க்கு எதிராக அரசியல் பண்ணுற CV Shanmugam அங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் அவர் வந்து களத்தில் அவர் போகவே இல்லை, போட்டியிடவும் இல்லை. அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது? யாரால் சாத்தியமாகுது? அங்கே மு.க. ஸ்டாலினை தாண்டி மு.க. ஸ்டாலினே அந்த வந்து பிரச்சாரத்துக்கு போகல. அப்போ யார் அங்கே காரணம்? அப்போ அங்கே வந்து ponmudi வந்து பிரதானமாக பார்க்கப்படுறார். அப்போ வந்து கவர்னர் அழைச்சி பேசும்போது இதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுக்காம இருந்திருக்க மாட்டார்.
ஒருவேளை சட்டமன்றத்துல ஆளுநர் வந்து பாதியிலே வெளிநடப்பு பண்ணும்பொழுது இப்படி சொல்லி சொன்னார் இல்லையா, போயா போ அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதோட பழிவாங்கல் எண்ணம் தான் இதுவா?
நான் இப்போ நீங்கள் நேரடியாக சொல்கிறேன், இந்த இடி ரைடுக்கு பின்னாடி அதெல்லாம் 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 இல்லை, அதெல்லாம் ஏற்கனவே அதுக்கான நடவடிக்கைலாம் எடுத்தாச்சு, உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்தில் அது இருக்குது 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 அது இருக்குது.
அப்ப தொடங்கின அந்த ஈகோ சண்டை இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கா?
அதை தாண்டி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போது உங்களுக்கு நல்லா தெரியும், அண்ணாமலையே வந்து ரொம்ப பிக்சரில் இல்லை.
அண்ணாமலை பிக்சரில் இல்லைன்னா நான் கேட்டேன், அவர் வந்து இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் 2-3 அறிக்கை விட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து இருக்கிறாரு.
செய்தியாளர் சந்திப்பு தொடர்ச்சியா நடத்துறாரு.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பழைய அந்த பேச்சுக்கள்லாம் இல்லை.
ஏன்,
அவர் வந்து ஓரளவு வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிற ஒரு பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கு. அது உண்மையானு தெரியாது. ஆனால் அவர் இல்லை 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 அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழிசை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிரதானமாக இங்கே வந்து அடுத்தடுத்த அறிக்கையை விடுறாங்க.
என்ன காரணம்? சரி, அண்ணாமலை சைலண்ட் ஆனதுக்கு என்ன காரணம்?
இவர் கொஞ்சம் டம்மி ஆகிறார், நல்லா தெரியுது நமக்கு. ஆனால் இதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை இருக்கிறாங்களா, இந்த ponmudi நடவடிக்கைக்கு பின்னாடி தமிழிசை இருக்கிறாங்களா, அண்ணாமலை இருக்காங்கன்னா ரெண்டு பேருமே இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு கை இருக்குன்னா கவர்னராக இருக்கலாம்.
யாரு? ஆளுநர் RN ரவியை சொல்றீங்க.
ஆமாம், இருக்கலாம். ஏன்னா நம்ம நகர்வுகள் பார்க்குறோம் சார். அரசியல் நகர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் அமர் பிரசாத் ரெட்டி நான் ஓடியே போயிடுறேன்றாரு ஸ்டேட் விட்டு.
ஏன்
காரணம் இந்த மாதிரியான ஆருத்ரா,
அமர் பிரசாத் ரெட்டி ஏன் ஸ்டேட்டை விட்டு இந்த நேரத்தில் ஓடி போகணும்?
இந்த ஆருத்ரா அந்த கோல்டு ஸ்கேம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த Armstrong மரணமும் கூட வந்து இருக்கலாம்.
அப்ப Armstrong கொலைக்கும் அப்படின்னா Armstrong கொலைக்கும் அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
அதுதான் சார். இல்லை, Armstrong கொலைக்கும் ஆருத்ரா ஸ்கேமுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆருத்ரா ஸ்கேமுக்கும் அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி வரலாம்ல. இப்போ ஏன் நான் என்ன கேட்குறேன்னா சார், ஒரு இருக்கலாம் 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 தான் நான் சொல்கிறேன்.
இருக்கலாமா? இருக்கா?
நான் எச்சரிக்கையாக தான் பேசணும். ஏன்னா இப்போ வெளிப்படையாக பேசுறது நம்ம ஆன் கேமரா முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிட மாட்டேன். நான் கேட்குறது கேட்டேன், ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இதே ஒரு மீடியாவில் உட்காந்து ஆட்சியே கவிழ்த்துறோம்லாம் பேசுகிறாரு அமர் பிரசாத் ரெட்டி.
யாரு? ஆனா இன்னைக்கு என்ன பேசுறாரு?
இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலே எனக்கு வேண்டாம், நான் வெளியேறேன்னு சொல்கிறாரு. இந்த மாற்றம் எதனால் கேட்டால் அதுதான் இங்கே பிரச்சனை.
என்ன காரணம்
இங்கே வந்து Armstrong அந்த படுகொலை வந்து பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நாளைக்கு இதனால் நமக்கு ஏதாவது சிக்கல் வருமா? நம்மளை பாதுகாக்கிற இடத்துல வந்து அண்ணாமலையே இல்லை, அண்ணாமலையே பாதுகாக்கிற இடத்துல வந்து யார் இருக்கிறாங்கன்னு தெரியல.
அப்படின்னு யார் நினைக்கிறா?
அமர் பிரசாத் ரெட்டி நினைக்கிறார்.
அப்ப அமர் பிரசாத் ரெட்டியோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களா?
உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ல வரல சார், என்ன வேணாலும் நடக்கலாம்ல. நான் சொல்லுக்கு என்ன, சிறைக்கே போறாருன்னு வச்சுங்க விசாரணை. இப்போ நான் கேட்குறேன், இப்படி இப்படி வரலாம், இப்படி வரலாம், இருங்க, இப்படி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
உயிரை தாண்டிய ஒரு விஷயம் இங்க இருக்கா என்ன?
இப்போ வந்து ஒரு வேளை இப்போ இந்த ஸ்கேம் வந்து ஸ்கிராப் ஸ்கேம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆருத்ரா ஸ்கேம் தான் ஒரு காரணமாக இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இன்னும் சில ஊடகவியலாளர்கள்லாம் நான் சொல்கிறாங்க கேட்டால் ஆருத்ரா தான் வந்து ஒரு முக்கிய காரணம் சொல்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆருத்ரா ஸ்கேம் தான் காரணம் சொல்லி விசாரணை கொண்டு நகர்த்தி கொண்டு போனாங்கன்னா இப்போ அடுத்தடுத்த நிலையில் வந்து பலரும் பிடிபடுறதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கிரிமினல்ஸ் பல பேர் வந்து அதான் குற்றப்பின்னணி உள்ளவங்களை கைது பண்ணுறாங்க. அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றப்பின்னணி உள்ளவங்களை யார் அரசியல் கட்சி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு போது பார்த்தீங்கன்னா அப்போ ஒருவேளை அமர் பிரசாத் ரெட்டி இருந்தாருன்னா அப்போ அவர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது நடவடிக்கை வரலாம். அப்போ இதெல்லாம் விட கேட்டால் நம்ம வந்து துண்டை காணோம் துணியை காணோம் ஓடிட்டோம்னா பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கலாம். இப்படி இருக்குன்னு நான் சொல்ல வர்றது எதுக்குன்னு கேட்டால், நீங்கள் அரசியலில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு கம்பெனி கிடையாது, நீங்கள் நினச்சா ரிசைன் பண்ணிட்டு போகிறதுக்கு. இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு வந்து ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. விசாரணைகள் ஒரு பக்கம் முழு வீச்சில் போயிட்டுருக்கு, பலரும் பிடிபடுறாங்க. அந்த வந்து இப்போ சர்வ கட்சியில் இருக்கிறவங்க பிடிபடுறாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்து போகிற முடிவில் இருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கட்சியை விட்டு அரசியல் விட்டே போகிறான்னு சொன்னால் அப்போ இங்கே ஒரு சந்தேகம் வளையம் வருது. இது ஆமாம், அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தலை.
அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் சொல்றீங்க.
ஏன் ஓடணும், எதுக்கு ஓடணும்?
என்ன நடந்துச்சு இங்கே? அரசியலை விட்டு நீங்கள் விலகிற அளவுக்கு நீங்கள் என்ன சார், நீங்களே யோக்கியன் இல்லைன்னு தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பல பிரச்சனைகள் இருக்குது, நம்ம ஆதாரம் இல்லாமல் பேச முடியும். ஆனால் இங்கே வந்து குறிப்பிட்டு ஒரு ஆருத்ரா ஸ்கேம் வந்து இருக்குதுன்னு சொல்லும் போது இந்த இடத்துல நீங்கள் சம்மந்தப்படுற இது வரைக்கும் ஒரே ஒரு முறை கூட வந்து அண்ணாமலை வந்து அந்த ஆருத்ரா ஸ்கேம் பற்றி பேசவே இல்லை. அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலைமைகள் எப்படி வேணாலும் திரும்பலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன்னு கேட்டேன், இங்கே விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சொல்லி அடித்த வெற்றி இது, சரிங்களா? மெஜாரிட்டி லீடிங்கில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து இந்த வெற்றிக்கு இருந்து என்ன விளக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க? இங்கே இருக்கிற கட்சி தான் கொடுத்துருக்கணும். இங்கே விளக்கம் கொடுக்குற அளவுக்கு இங்கே வந்து அண்ணாமலை இல்லை, சரிங்களா? இப்போ இருக்க இருக்க பலம் குறைஞ்சிருக்கு. அவர் அடுத்தது வந்து என்ன பெட்டி படுக்கலாம் ரெடி பண்ணி இங்கேருந்து எப்போ வேணாலும் அவர் வந்து வெளிநாட்டுக்கு போகலான்ற சூழ்நிலை இருக்குது. ஒருவேளை வெளிநாட்டுக்கு போகிறது தடைப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணைக்காக கூட வந்து தடைப்படலாம். ஒருவேளை ஏற்கனவே ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்கலாம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. இப்போ வந்து ஒருவேளை ரெட் சிக்னல் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த Armstrong
அண்ணாமலையோட வெளிநாட்டு பயணம் ஒருவேளை தடைப்பட்டால் அதற்கு Armstrong கொலை வழக்கு காரணமா இருக்குமா?
இருக்கலாம். நிச்சயமா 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 சார். வெளிநாட்டுக்கு நீங்கள் ட்ரைனிங் போங்க, அது என்ன எதுக்காக போங்க சார்? போகணுன்னா போகணும்ல. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு இது வெளிநாட்டுக்கு இவருக்கு வந்து போகிறதா ஒரு முடிவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து தடைப்படுது. எதனால்?
எதனால?
அதுதான் இது காரணமாக இருக்கலாம். ஸோ விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கும்போது போனீங்கன்னா அது வீண் தேவையில்லை சந்தேகம். நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கலங்க, நீங்கள் சம்மந்தப்படாமல் கூட இருங்க. ஆனால் இந்த சூழ்நிலை நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் சந்தேகம் வருது. ஒருத்தர் அரசியல் கட்சி விட்டு முற்றிலுமாக நான் வந்து விலகி போகிறேன்னா அப்போ அங்கே ஒரு சந்தேகம் வருது இல்லை. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்.
அவர் உலக அரசியல் படிக்க போறதா சொல்றாங்களே.
இப்போது சார் கிழிச்சார் அவர் இங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் ஏற்கனவே 2000 புத்தகம் படிச்சார், 2 லட்சம் புத்தகம் படிச்சாலாம் சொல்லிட்டு இருக்கிறார் சார்.
20,000.
அதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் சார் நீங்கள் நான் எல்லாரும் யாருக்குமே இங்கே என்ன அறிவே இல்லையாண்ணா அதெல்லாம் சொல்லலாம், சும்மா சொல்கிறதெல்லாம். ஏதோ ஒரு காரணம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாடு கடத்தப்படுறாரு அவர், அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும், சரிங்களா? அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இங்கே வந்து ஏதோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு இங்கே யாரும் இங்கே ஒன்றும் முட்டாள் கிடையாது. இன்னொரு பக்கம் வந்து திருச்சி சூர்யா வந்து சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே புறந்தள்ள முடியல. அவர் வந்து என்ன காரணம் வேணாலும் சொல்லட்டும், அவர் வந்து காழ்ப்புணர்வில் சொல்லட்டும், இல்லை கட்சியிலேருந்து விலக்கிட்டாங்கன்றதுக்காக கூட சொல்லட்டும். ஆனால் சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம புறந்தள்ளவும் முடியாது. அதனால் எனக்கு வந்து என்னுடைய இதுன்னு கேட்டால் இது வந்து ஒரு பழிவாங்க, இது வந்து ponmudi, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் அந்த ponmudi மீது இந்த நடவடிக்கை வந்து அது அவர் இன்னும் dayanidhi maran மேலே எடுத்திருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சம்பவத்தில் வந்து உண்மையாக கூட இருக்கலாம், ஊழல் கூட உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இடி நடவடிக்கை இதெல்லாம் வந்து மீண்டும் ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கை தான் சார். முதலமைச்சர் mk stalin பொறுத்த வரைக்கும் நீங்கள் ponmudi யாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நான் ஒரு 4 பேர் நான் சொல்கிறேன். இப்போ ஆவடி சாமு நாசர் எடுத்துங்க. இவர் வந்து முதலமைச்சர் mk stalin இருந்த ஆரம்ப காலம் இருக்கு இல்லையா, அரசியல் ஆரம்ப அவர் கூடவே இருந்தவங்க இவங்கெல்லாம். அது சாமு நாசராக இருக்கட்டும், இங்கே வந்து இவர் ponmudi இருக்கட்டும், சுரேஷ் ராஜன், அதே மாதிரி அன்பில் பொய்யாமொழி. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன சொன்னால் ஒரு தூண் மாதிரி இவருக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய விசுவாசத்துக்குரியவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தொடர்றதும் ஒன்று தான், ponmudi யை தொடர்றதும் ஒன்று தான். அப்படியான ஒரு நெருக்கம், அந்யோன்யம், விசுவாசம் இருக்குது. அந்த வகையில் என்னென்னு கேட்டிங்கன்னா அதனால தான் அந்த விக்கிரவாண்டி தேர்தல் அவரே சொல்லியிருப்பார், நீங்கள் வரவே வேணாம்னு சொல்லியிருப்பார். உங்கள் உடல்நிலை நீங்கள் பார்த்துங்க, வர வேணாம்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு ஒரு தெருவில் ஒரு ஒரு வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது என்னன்றது எல்லாமே வந்து ஜலிச்சுட்டாங்க. ஸோ அவர் எங்கே இந்த இடத்துல
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சது தான் ponmudi இப்ப பழிவாங்க காரணமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக என் பார்வை அது, என் பார்வை இது, என் பார்வை.
அப்புறம் ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் ponmudi ய பையனுக்கு ஏன் எம்பி சீட்டு கொடுக்கல?
அதுவும் கூட இன்னொரு காரணம் சார், இது வந்து முழுக்க முழுக்க நல்லா புரிஞ்சுங்க. ஏற்கனவே வந்து இது சர்ச்சையாகுது. இந்த அந்த செம்மண் அந்த குவாரி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் தொடர்பு இருக்குதுங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா இதில் லிங்க் பண்ணியிருந்தாங்க. லிங்க்னா அவங்க இணைஞ்சிருந்தாங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும். சிறை தண்டனையை ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் இவர் முடிவு எடுக்கிறார். இப்போ நீங்கள் இப்படி கேட்பீங்களா? இப்போ ஆவடி சாமு நாசர் எடுத்துங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மாவட்ட செயலாளர் கண்டினியூ அமைச்சர் பதவி நீக்கினாங்க. நீங்கள் அமைச்சர் பதவி நீக்கிற மீண்டும் கொடுக்கவே இல்லை. இதே ponmudi கொடுத்தாங்க, அவர் கொடுக்கல. ஆனால் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்றைக்கும் விசுவாசத்தில் வந்து குறையே கிடையாது. அதனால் இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார். இதுதான் இன்னும் அப்படி பார்த்தா இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து ஒரு களத்தில் நின்று வந்து ponmudi கூட நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அவருடைய மகன் தான் பக்கத்தில் இருந்தார் பிரச்சாரத்தில், கேண்டிடேட் பக்கத்தில் சொல்கிறேன். அதனால் இது வந்து இவங்க அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார் இது.
திருப்பி நான் ponmudi கேஸுக்கே வரேன். இந்த ponmudi இந்த செம்மண் குவாரி கேஸ் வந்து ஒரு 10-13 ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருக்கும்போது நடந்தது. கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு. 13 வருஷம் கழிச்சு ponmudi மீது இப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் பழிவாங்க நடவடிக்கைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் முடிக்கணும்னு சொன்னால் அதுதான் சார் எல்லா கேஸும் சார்.
ஒரு நடவடிக்கை எடுக்க 13 வருஷம் ஆகியிருக்கு அமலாக்கத்துறைக்கு.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு எத்தனை வருஷமாக நடந்துச்சு? அரசியல் காரணங்களுக்காக போகலாம். இவங்க ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் திமுக தரப்பில். ஏன் அதை நம்ம மறைக்கணும்? இவங்க ரூலிங்க்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இது மத்திய அரசோட நடவடிக்கை நம்ம பேசுகிறோம். இப்போ நீங்கள் கேட்குறது மாநில அரசு ஏன் நடவடிக்கைன்னு. இவங்க ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க மேலே உள்ள வழக்குகள்லாம் வந்து இவங்க தற்காப்பு நடவடிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடலாம், இழுத்துட்டு போகலாம், ப்ரொலாங் பண்ணலாம், இழுத்துட்டு போகலாம், டிலே பண்ண முடியும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி. ஏன் நீதிமன்றத்தை கூட பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆகாமல் தவிர்க்க முடியும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
திமுக ஆட்சியில் இருக்கும்போது, அதுவும் அமைச்சராக ponmudi இருக்கும்பொழுதே அரெஸ்ட் ஆகுறாரு.
நாங்கள் ஊழலே நடக்கலை, நான் ஊழலே
அவருடைய சொத்துக்கள் இப்போ அது அமலாக்கத்துறையா முடக்கப்படுது. இந்த சூழல்ல இப்ப இந்த சூழல்ல
இதை நீங்கள் தனியாக பாருங்கன்ற நான். நீங்கள் இல்லை இதை நீங்கள் தனியாக பாருங்கள். இடியோட நடவடிக்கையை நீங்கள் வந்து தனியாக பாருங்கள், இந்த நடவடிக்கையை நீங்கள் தனியாக பாருங்கன்ற நான்.
சரி,
இடியோட நடவடிக்கை மத்திய அரசு நடவடிக்கை, சரிங்களா? மத்திய அரசு வந்து நான் சொன்னால் இது பழிவாங்க நடவடிக்கையாக தான் இது எடுக்கிறாங்க. நடந்ததும் நடக்கலைன்றது வேறு விஷயம், அது விசாரணையில் தெரியும் போது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நடக்க போகுது. இடியோட பாய்ச்சல், இந்த ஐடியோட பாய்ச்சலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மனதளவில் வந்து இப்போ முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனதளவில் காயப்படுத்தணும், ஊனப்படுத்தணும்னு சொன்னால் அது யாரை வந்து தொட முடியும்?
ponmudi மேலே நடவடிக்கை எடுங்க. செந்தில் யாரெல்லாம் வந்து இவருக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்காங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அதனுடைய நடவடிக்கை தானே தவிர இதில் என்ன பெரிய இவங்களுக்கு அவுட்புட் கிடச்சிட போகுது நான் கேட்குறேன். 14.5 கோடி ஒரு பெரிய இது கிடையாது அவங்களுடைய. நீங்கள் அப்படி நீங்கள் கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன். பல நூறு கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு. இல்லை பல ஆயிரம் கோடி கூட வந்து தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமான 2 திராவிட கட்சிகள் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து 60 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி அளவில் ஊழல் நடந்திருக்கு. என்ன சாதிக்க போகிறாங்க அவங்க? நீங்கள் முதல்ல நீங்கள் சரியாக இருக்கீங்க, மத்திய அரசு சரியாக இருக்கா முதல்ல? இங்கே வெற்றியை நிர்ணயிக்கிறது ஊழல் கிடையாது சார், மக்கள் ஆதரவு தான். மக்கள் ஆதரவுக்கான ஊழல் இப்போ வந்து திமுக ஆதரிக்கிறனால வந்து ஊழலுக்கு ஆதரிக்கிறாங்கன்னு நீங்கள் அப்படி கணக்கு எடுத்துக்காதீங்க. நீங்கள் மற்ற ஸ்டேட்டை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். இங்கே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு மாநிலம். அது அண்ணா திமுக 2 கட்சிகள் தான் 60 ஆண்டு காலம் இருக்குது. அங்கே வளர்ச்சியை தான் பார்க்குறாங்க, ஊழலை பார்க்கலன்னு நான் சொல்கிறேன்.
திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதே ஏற்கனவே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி இப்போ உள்ள இருக்காரு. அதே மாதிரி அமைச்சராக இருக்கக்கூடிய ponmudi யை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அவருடைய சொத்துக்களில் சிலவற்றை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கு. இந்த சூழலை தான் தமிழ்நாட்டில் வந்து அமைச்சரவை மாற்றி அமைக்க போகுதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா மாற்றி அமைக்கக்கூடிய அந்த அமைச்சரவையில் ponmudi பேர் இனிமேல் இருக்காதா?
நிச்சயமாக இருப்பார், அமைச்சராக இருப்பார், நிச்சயமாக இருப்பார்.
எதை வச்சு இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா சொல்றீங்க?
ஏன்னா அதுதான் நான் சொல்கிறேன் சார். இங்கே வந்து இவங்களுடைய சார் எதிர் இப்போது அரசியல் எதிரிகளுடைய எண்ணம் என்ன? இவருக்கு யாரெல்லாம் பலமாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து பலத்தை குறைக்கணுன்றது தானே. அப்படி இருக்கும்போது கேட்டால் ponmudi அப்படி பார்த்தா இந்த அமைச்சர் மீண்டும் கூட கொடுத்துருக்க வேண்டியதில்லை. முற்றிலுமாக வழக்கு முடிஞ்ச பிறகு இறுதி தீர்ப்பு வந்த பிறகு கூட இவங்க அமைச்சர் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அமைச்சர் கொடுக்குறாங்கன்னா ஏன் செந்தில் பாலாஜியை வந்து பார்த்தோன்னா நீக்கிறதுக்கு ஏன் வந்து பல மாதங்கள் ஆச்சுல்ல, ஏன் நீக்கிருக்கலாம்ல? இங்கே நோக்கம், இவங்களுடைய நோக்கம் வந்து அரசியல் எதிரிகளோட நோக்கம் என்னன்றதை பார்க்கணும்.
ponmudi கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு அடுத்த கட்டமா எப்படி நகரும்?
முழுக்க முழுக்க நகரம்னா சார் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது சார். இப்போ நான் கேட்குறேன், இப்போ 2 ஆண்டு காலம் வந்து இவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அமைச்சர் பதவியை கொடுத்தாலும் அதிகாரத்தில் இருக்கிறது 2 ஆண்டு காலம் இருப்பாங்க. அதற்கு பிறகு தேர்தல் இருக்குது, தேர்தலுக்கு அப்புறம் தேர்தல் முடிவுன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து எந்த வகையில் அரசியல் சார், தேர்தலில் வரக்கூடிய முடிவுகளை வச்சு அரசியல் மாற்றம் இருக்குது. அரசு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசு அமைதுன்னு பார்க்கணும். ஒருபோதும் வந்து பிஜேபி வரப்போகிறதில்ல. நான் எதுக்காக நான் இது ஒரு ஆர்வமாக நான் சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக பார்க்கப்படுதுன்னு சொல்கிற மக்கள் மத்தியில். ஏன்னா நீங்களே வந்து ஜென்யூனாக இல்லை. நீங்கள் பிஜேபி சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற நீங்கள் வந்து ஒரு நியாயமாக நேர்மையாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல.
பிஜேபி சொல்றீங்க,
உங்கள் மேலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தன் ஸ்டேட்டை விட்டு போகிறேன்றான், ஒருத்தன் நாட்டை விட்டு போகிறேன்றான். அந்த லட்சத்தில் வச்சுருக்கீங்க கட்சியை நீங்கள். அப்புறம் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அந்த வந்து இடி வச்சு நீங்கள் என்ன வந்து டேமேஜ் பண்ண நினச்சாலும் இது அரசியல் பொலிட்டிக்கலாக வந்து dmk டேமேஜ் பண்ண. என்னுடைய பார்வை நான் இன்னும் கூட நான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற இந்த அரசியல் நகர்வு அப்படியே போகுமானால் 2026 திமுக தான் ஜெயிக்கும்.
எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
ஆமாம், இப்போ இருக்கிற சூழல் இப்போ அரசியல் நீங்கள் வந்து அரசியல் மாற்றங்கள் சொல்கிறேன். இப்போ இருக்கிற அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வலுவிழந்திருக்கு. மூன்றாவது அணின்றது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு உதவுது? மூன்றாவது அணி யாருக்கு உதவுது?
பிஜேபிக்கா?
மூன்றாவது நீங்கள் பிஜேபி தானே, என்டிஏ தானே, யாருக்கு அது? திமுக தான் உதவுது.
சார் நான் இது எப்படி கேட்குறேனே,
எப்படி நீங்கள் வந்து 4 அணி நின்னாலும் அப்படி தான்.
இப்ப அமைச்சர் ponmudi யோட இந்த சொத்து முடக்கம் வந்து திமுகவுக்கு சாதகமா பாதகமா?
சாதக பாதகமே இல்லை சார். இது ஒரு வழக்காக வந்து மக்கள் கடந்து போகிறாங்க. இது ஒரு பெரிய மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தலைல்ல. ஒரு பரபரப்பாக பேசப்படுதா? இன்றைக்கி என்ன வந்து பரபரப்பாக பேசுகிறாங்க எல்லா மீடியாவும் எடுத்துங்க.
சில மாதங்களுக்கு முன்னாடி ponmudi அரெஸ்ட் ஆகும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு திமுக மத்தியில்.
இல்லை, பெரிய தாக்கம்லாம் கிடையாது சார். அது கூட நான் சொல்கிறேன், பெரிய தாக்கம்லாம் ஏற்படுத்தவே இல்லை. ஒரு என்ன சொல்ல போனால், ஒரு நான் இப்படி சொன்னால் நீங்கள் அவருக்கு ஏதோ ஆதரவாக பேசுகிறதா நினைப்பீங்க, திமுக தான் ஒரு அனுதாபமே ஏற்பட்டுச்சு. ஏன்னா இங்கே எப்படி பார்க்குறாங்கன்னா, யார் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்றதை விட யார் பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறாங்க. இது மத்திய அரசு வந்து, ஏன்னா மோடி மற்றும் இந்த பாஜக அரசு இருக்குல்ல, மத்திய அரசு, அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம எப்படி பார்க்குறோன்னு கேட்டால் வந்து ஒரு தாயின்ற ஸ்தானத்தில் நம்ம பார்க்கல, ஒரு சிற்றன்னை ஸ்தானத்தில் நம்ம பார்க்குறோம். அவங்க மேலே ஒரு நன்மதிப்பு வந்தால் தான் சார் அவங்க எடுக்கிற நடவடிக்கைக்கு மேலே வந்து ஒரு பார்வை இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பட்ஜெட் கண்டிப்பாக பிஜேபி இப்போ நீங்கள் எடுத்துங்க, இந்த பட்ஜெட்டில் இருங்க, நான் சொன்னேன், நீங்கள் இப்படி காங்கிரஸ் எடுத்துங்க, ஆமாம் சோனியாவை எடுத்துங்க, ஆமாம் சோனியா, ஆமாம் அப்படி தான் இருக்குது.
பிஜேபி சித்திங்கிறீங்க, அப்ப யார் அம்மா? காங்கிரஸ் அம்மாவா? பிஜேபி சித்தியா?
ஒரு சிற்றன்னை இப்போ நான் உண்மை தான் சொல்கிறேன் சார், ஒரு சிற்றன்னை பார்வை இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இது புதுசா இருக்கு.
நான் இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த பட்ஜெட் எடுத்துங்க, நீங்களே சொல்லுங்கள், இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்து அது மூலமாக ஒன்று நற்பெயர் எடுக்காமல் தேர்தல் நேரத்தில் நீங்கள் மோடி கொண்டு வந்து மோடி மஸ்தான் வேலை காட்டினா என்ன நடக்கும்?
ஓ, மோடி மஸ்தான் வேலை இதானா?
ஆமாம், அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் வரீங்க சார், இப்போ இங்கே நீங்கள் நல்லா எடுத்து சார், இப்போ மோடி இப்படி சொன்னால் நீங்கள் கொச்சப்படுத்தான் நினைக்கக்கூடாது. நாயின்னா கேவலம் கிடையாது, நாயினா கேவலம், நன்றியுள்ள பிராணி வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நன்றியுள்ள பிராணிகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீதியில் வந்து ஒரு நாய் வருதுன்னு சொன்னால் அந்த வீதியில் இருக்கிற நாய்கள் வந்து ஏற்றுக்காமல் குலைக்குதுல்ல, குலைக்குதா இல்லையா?
இந்த நாய் கதை எதுக்கு?
எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இங்கே ஏன் இவங்க வரான், அவங்களுக்குள்ள அந்த நாய்களுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இந்த பகுதியில் வந்து நம்மளுடைய உரிமையை எடுத்துக்க போகிறான், நம்மளுடைய உணவை வந்து பங்கெடுத்துக்க போகிறான், நம்ம வந்து ஒரு 10 வீட்டில் நம்ம விசுவாசமாக இருக்கிறோம், அந்த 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 மக்கள் நமக்கு உணவளிக்கிறாங்க, இவன் புதுசாக வந்து அங்கே வந்து பங்கு போட்டுற போகிறான், இவனை இங்கேருந்து துரத்தணும், அதுக்காக தான் கூச்சல் போடுது அந்த நாய்கள் எல்லாமே. இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசம் வந்து உள்ள ஒரு குழு இருக்கும்போது நீங்கள் புதுசாக நீங்கள் வரீங்கன்னு சொன்னால், நீங்கள் வரும்போதே ஒரு உணவோடு வந்து வச்சுங்களேன், அந்த உணவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகிர்ந்தீங்கன்னா இங்கே உள்ள நாய்கள் எல்லாம் உங்களோட சகஜமாக பழகிடும். ஆனால் நீங்கள் வர்றதே இங்கே இருக்கிறது வந்து பங்கு போட தான் வரீங்க, அப்போ உங்களை எப்படி அனுமதிக்க முடியும்? இப்போ நான் கேட்குறேன்,
இந்த திமுக அரசு மீதான அரசியல் பழிவாங்கல் இனியும் தொடரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த மத்திய அரசு இப்போ வந்து நான் தான் சொல்கிறேன்ல சார், இப்போது இன்னொன்று சொல்கிறாங்க என்ன கேட்டால், இதன் மூலம் 2 விஷயம் நடந்திருக்கு. எங்கேயோ அரசல் புரசலாக ஒரு குரல் வருது, உங்களுக்கும் கூட அந்த குரல் கேட்டிருக்கணும்னு கேட்டால், இவங்க வந்து இப்போ அப்பா அவருடைய வந்து சபாநாயகர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் பாருங்க கேட்டினா இவங்க வந்து பிஜேபிக்கு ஒரு பி டீம், யார் dmk வை அப்படின்னு ஒரு குரல் வருது இல்லை, எங்கேயோ வந்து ஒரு குரல் வருதுன்னு கேட்டால் இவங்க வந்து மத்திய அரசுக்கு வந்து ஆதரவாக தான் இருக்கிறாங்க.
யார் சொல்றா?
இப்போ சமீபத்தில் வந்து ராமரை மையப்படுத்தி அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு. அப்போ உடனே என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, பிஜேபி வந்து ராமர் வந்து எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா, இவங்க பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குரல் வருது இல்லை. அந்த குரலை தடுக்கிறதுக்கு இந்த ரெய்டுலாம் உதவும். எங்கேயோ வந்து ஒரு குரல் வருது இல்லை சார், இவங்க வந்து திமுக வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சொல்கிறான், எங்கேயோ ஒரு இல்லை நஷ்டம் கிடையாது.
இதனால திமுகவுக்கு நஷ்டம் தானே, லாபம் கிடையாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெய்டு மூலமாக நான் கேட்டேன்னா இல்லைன்னு ஆகிடும். அப்போ ஏங்க பிஜேபிக்கு வந்து திமுக ஆதரவாக இருந்தால் ஏங்க இந்த மாதிரி ரெய்டெலாம் வருது?
அப்ப திமுக மீது மீண்டும் அரசியல் பழிவாங்கல் நடக்கும்.
தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் இது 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 பாதிக்க இது வந்து அந்த யார் மீது இவங்க நடவடிக்கை எடுக்கலாம் அந்த தனிநபரையும் பாதிக்காது.
யாரெல்லாம் பாதிக்கப்படுவா சார்? யாரெல்லாம் டார்கெட் செய்யப்படுவாங்க திமுகவுல?
இல்லை எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டேன்னா வந்து ponmudi இந்த சூழல் தான் சார். இப்போ பாருங்கள், நீங்கள் இப்படி எடுத்துங்க, யாரெல்லாம் பிஜேபி எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரலாம். இப்போ வந்து dayanidhi maran அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பேச்சு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாரையும் என்ன தமிழ்நாட்டு மக்களை வந்து கவர்ந்த மாதிரி இருந்துச்சு அவருடைய பேச்சு. அப்படி எடுத்துப்போம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
dayanidhi maran ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நம்ம இப்படியே ரொம்ப சுருக்கி பார்ப்போமே, தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாராளுமன்றத்தில் அவர் பேசின அந்த பேச்சு வந்து கவர்ந்து. அடுத்த ரெண்டாவது நாள் ரெய்டு இருக்குது, 2 நாள். இப்போ இது தெரிய வருதுங்களா? அங்கே வந்து ஒரு பக்குவமற்ற ஒரு அரசு இருக்குது, மத்திய அரசு. இதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து போகணும் சார், இதெல்லாம் கடந்து போகணும். இப்போ உங்களுடைய வெளிச்சமாவது இல்லை, பீகாருக்கு வாரி வழங்கிட்டீங்க, ஆந்திராவுக்கு வாரி வழங்கிட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே தரல. அழகாக சொல்கிறார் முதலமைச்சர். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் ஸ்டேட்மெண்ட் வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அவர் சொல்கிறார் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு படிப்பினையாக கூட எடுத்துக்கலாம். முதலமைச்சர் இன்னைக்கு காலையில் நான் பார்த்தேன், அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா, இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தமிழ்நாட்டை புறக்கணிச்சிங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் வெற்றி பெறவே முடியாதுன்றார். எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் வெற்றி பெறவே முடியாது? இதை யார் சொல்லுவாங்க? வேறு யாராவது சொல்லுவாங்களா? நியாயமாக இதை யார் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்து பொதுவான நபர்கள் சொல்லலாம், பத்திரிகையாளர்கள் சொல்லலாம், அல்லது வந்து ஒரு பொதுவான நபர்கள் ஒரு ஆலோசனையாக சொல்லலாம்.
அதுதான் அந்த கட்சியோட மாநில தலைவர் சொல்லலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆலோசனையாக சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் நீங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னா நீங்கள் ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுங்கன்னு சொல்கிறார். யார்? முதலமைச்சர் சொல்கிறாரு. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? எந்த முதலமைச்சர் சொல்லுவாங்க? நீ ஒரு விஷயம் சார், அது தமிழிசை அவங்களா இருக்கட்டும் இல்லை மற்ற யாராக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நீங்கள் சொல்லலாம், ரயில்வே திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உள்ளடங்கியிருக்கு, இப்படி அடுக்கிட்டே போகலாம். ஆனால் அது சரியாக வராது. நீங்கள் இப்போ வந்து இதை விட அபத்தமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் அன்புமணி பேசுனது தான். என்னென்னா வந்து நீங்கள் என்ன ஒரு 25 எம்பிக்கள் கொடுத்தீங்களான்னு கேட்குறாரு. சார், இங்கே ஜனநாயகம்னா என்ன சார்? அது கூட தெரியல. வாக்களித்தாலும் வாக்களிக்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சேவை செய்யணும் சார். இப்படி ஒரு டாக்டர் அன்புமணி வந்து இப்படி பேசுவார் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்ல, தரம் தாழ்ந்து நம்ம வந்து விமர்சிக்கணுன்ற நோக்கம் நமக்கு இல்லை. ஆனால் இப்போ இதை எப்படி அவரால் பேச முடியும், சொல்ல முடியுதுன்னு தெரியல. வாக்களித்தாலும் வாக்களிக்கலனாலும் நீங்கள் வந்து அதுக்கான வேலையை நீங்கள் மக்களுக்கான சேவையை நீங்கள் செஞ்சாகணும். அப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன், நீங்கள் தோல்வி அடைஞ்சிருங்க, ஆனால் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ விக்கிரவாண்டி தேர்தலே எடுத்துங்க, இல்லை நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் வந்து சௌமியா வாங்கின ஒரு வந்து வாக்குகள் மட்டும் வேணாம், அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
அந்த மக்கள் உங்களை வாக்களிச்சிருக்காங்கல்ல, நீங்கள் தோத்தாலும் அந்த மக்கள் வாக்களிச்சிருக்காங்கல்ல, அப்போ அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? தவறான பேச்சு அது. அன்புமணி வந்து இன்னும் அந்த அரசியல் பக்குவமின்மைன்னு தெரியுது. வாக்களித்தாலும் வாக்களிக்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அதனுடைய கடமையை செய்யணும் சார். இன்றைக்கும் நமக்கு யார் பிரைம் மினிஸ்டர்?
பிரதமர் மோடி.
நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் யார்? அப்படி இருக்கும்போது வாக்களிக்கலை, நீங்கள் 25 MP கொடுத்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால் இது எப்படி இருக்குது? அதனால் இப்போ நான் சொல்கிறேன், இது இந்த இடி ரெய்டு மூலமாக இல்லை ஐடி ரெய்டு இதெல்லாம் ஒரு கருவியாக இவங்க பயன்படுத்தினால் கூட பெரிய ஒன்றும் அரசியல் டேமேஜ் ஒன்றுமே எது வந்து திமுகவுக்கும் ஏற்படாது, அரசுக்கும் ஏற்படாதுன்னு தான் என்னுடைய பார்வை.
நிறைய விஷயங்கள் நீங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி sir.
GRT Shubha Arambam. GRT Jewellers.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.